Hello friends, latkan தைக்கும்போது இந்த மாதிரி பிசுறு பகுதி வெளியே தெரியாமல் எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்கொயர் ஷேப் இருக்க அந்த பீஸ் எடுத்துக்கோங்க. அதை ரெண்டு கார்னர் ஒன்றா வர மாதிரி வச்சு அதுக்கு நடுவில் ரோப் வச்சுருக்கோங்க. ஒரு சைடில் இருந்து தைக்க ஆரம்பித்து கார்னரில் கொண்டு போய் அடுத்த சைடு கார்னரில் ஒரு முக்கால்வாசி பகுதி மட்டும் தைச்சு விடுங்க. ஒரு கால்வாசி கேப் விட்டுட்டு தையலை நிப்பாட்டிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் தைக்கும்போது பிசுறு பகுதி வெளியில் தெரியாது. ரெண்டு பக்கமுமே நீட்டாக, உள் பக்கம் வெளிப்பக்கம் ரெண்டு பக்கமும் ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. இப்போ அந்த கேப்பில் நம்ம ஒரு கார்னர் வரைக்கும் ஸ்டிச் பண்ணியிருக்கோம்ல, அந்த கார்னர் அளவுக்கு கிளாத்தை மேல் பக்கமாக இழுத்துக்கோங்க. கரெக்டாக அந்த கார்னருக்கு நேராக கிளாத் வந்து மேல் பக்கமாக இழுத்துட்டு நம்ம கேப் விட்டுருந்தோம்ல அந்த பகுதியை க்ளோஸ் பண்ணி தைச்சி விட்டுக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பிசுறு அதிகமாக இருக்கிற கிளாத்தில் லைட்டாக ட்ரிம் பண்ணி எடுத்துருங்க. தையல் போடும்போது நம்ம இந்த பிசுறு பகுதியோடு தைச்சி விடுறது பார்க்க நீட்டாக இருக்காது. அதுக்காக பிகினர்ஸ்க்கான ஒரு டிப்ஸான வீடியோ தான் இது. இப்போ நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். எக்ஸஸாக இருக்க அந்த பிசுறு பகுதியெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம வந்து எவ்வளோ தையல் போடாமல் இருந்தோமோ அந்த அளவுக்கு மட்டும் தையல் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டோம். இப்போ அப்படியே தலைகீழாக திருப்பி எடுத்துருங்க. பாருங்கள், நமக்கு வந்து நீட்டாக ஃபினிஷ் ஆகிருக்கும். உள்ளேயும் வெளியே ரெண்டு பக்கமே நமக்கு வந்து ஸ்டிச்சிங் போட்ட இடம் தெரியும். பட் அந்த பிசுறு பகுதி இருக்கவே இருக்காது. ரெண்டு பக்கமும் நீட்டாக இருக்கும். நம்ம நார்மலாக தைக்கிறது பார்த்திங்க அப்படின்னா பிசுரோட தைப்போம், இந்த மாதிரி தைப்போம். இந்த மாதிரி தைச்சு பாருங்கள், நீட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, மறக்காமல்.